நீங்க வீடியோல பார்க்குற இந்த தம்பதிக்கு வந்து ஊர் சிவகாசி. இவங்களுக்கு வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் 2 வருஷமா குழந்தை இல்லாம இருந்திருக்காங்க. இந்த அம்மாவுக்கு வந்து கர்ப்பப்பையில நீர் கட்டி மாதிரி இருந்திருக்கு. டாக்டர் சொல்லிட்டாங்களாம், நார்மல் டெலிவரிக்கு இனிமே வாய்ப்பே இல்லை, டெஸ்ட் டியூப் பேபி தான் இனிமே பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க வந்து நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிருக்காங்க. கோவிலுக்கு போயிட்டு முத்தாரம்மன் கிட்ட வேண்டியிருக்காங்க, நான் உனக்கு மாலை போட்டு குரத்தி வேஷம் போடுறேன், நீ எனக்கு குழந்தை வரம் கொடு அப்படிங்கிற மாதிரி வேண்டியிருக்காங்க. முத்தாரம்மனுக்கு வந்து மற்ற வேஷங்களை விட குறவன் குரத்தி வேஷம் தான் ரொம்ப பிடிக்கும். இவங்க சாமி கிட்ட வேண்டிட்டு அந்த வருஷம் தசராவுக்கு அவங்க வேண்டின மாதிரியே குரத்தி வேஷம் போடுறாங்க. ரெண்டாவது வருஷம் தசராவுக்கு மாலை போடுறதுக்கு 4 நாளுக்கு முன்னாடி இவங்களுக்கு தலை சுத்திட்டு ஒரு மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க, பேபியும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது அவங்க சொல்லும் போது கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. டாக்டர் வந்து நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்பே இல்லை, டெஸ்ட் டியூப் பேபி தான் சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரிக்கு பேபி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதுலயும் என்ன பெரிய விஷயம்னா, இவங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பிறந்திருக்கு, ரெண்டுமே ஆண் குழந்தை. இவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இவங்களோட குழந்தைங்களுக்கும் மாலை போட்டு வேஷம் போட்டு விட்டுருக்காங்க. தசராக்கு ரொம்ப சின்ன வயசுலயே மாலை போட்டு வேஷம் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டதுன்னா இதுதான் மொதல் டைம். அவங்க குழந்தை பிறந்து 10வது மாசத்துலயே இந்த சின்ன குழந்தைங்களுக்கு மாலை போட்டு வேஷம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ப முடியாத அதிசயங்களை நடத்தி காட்டுறது தான் நம்ம தாய் குலசை முத்தாரம்மா. இந்த மாதிரி உங்களோட அனுபவங்களையும் என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணுங்க.